Tirunelveli மாவட்ட பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் பேசுகிறேன். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதியை தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பெறாதவர்கள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி வரை உரிய படிவங்களை ஆவணங்களோடு அளித்து இறுதி வாக்காளர் பட்டியலில் பெயரினை சேர்த்து கொள்ளலாம். இது தொடர்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்கள் வாக்காளர் பெயர் சேர்த்தல், திருத்தம், முகவரி மற்றும் புகைப்பட மாற்றம் செய்வதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மூணு மற்றும் நான்காம் தேதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு முகாம் நடத்தப்படுகின்றது. இந்த சிறப்பு முகாம்கள் புதிய வாக்காளர்களுக்கான படிவம் ஆறு, வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்ய படிவம் ஏழு, வாக்காளர் பதிவுகளில் உள்ள திருத்தங்களுக்கு படிவம் எட்டு ஆகியவற்றை பூர்த்தி செய்து வழங்கி பயன்பெறலாம். மேலும் விண்ணப்பங்களை W W W dot voters dot E C I dot G O V dot I N என்ற இணையதளத்திலும் ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் ஆப் மூலமாகவும் பொதுமக்கள் சமர்ப்பிக்கலாம். இவ்வாறு பெறப்பட்டுள்ள விண்ணப்பங்கள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெளியிடப்பட உள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். எனவே ஜனவரி மூணு மற்றும் நான்கு தேதிகளில் நடைபெற உள்ள சிறப்பு முகாம்களில் பொதுமக்கள் பங்கு பெற்றுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.